ஜூலை மாதத்துல ஆரம்பத்திலேயே நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு இதுவரைக்கும் சில இடங்கள்ல மழை பெய்யாம வெயில் மட்டுமே பகல் நேரங்கள்ல காணப்பட்ட நிலையில மறுபடியும் ஒரு தொடர் கனமழை இரவுல வரப்போதா அப்படின்னா கண்டிப்பாக தான். இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவு இந்த ஜூலை முதல் வாரத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வரக்கூடிய நாட்கள்ல ஜூலை முதல் வாரங்கள், அதாவது இந்த வாரம் முழுவதுமாக நமக்கு மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இரவு நேரங்கள்ல மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. பகுதியாக உதாரணத்துக்கு கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது போன்ற மாவட்டங்கள்ல நமக்கு இரவு நேரங்கள்ல மழை பொழிவு மறுபடியும் ஆரம்பிக்க போகுது. ஆகவே இந்த ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை இந்த பத்து நாட்களும் எல்லா நாளும் கனமழை வரல அப்படின்னாலுமே கூட விட்டு விட்டு, குறிப்பாக இந்த இரவு ஏழு மணியிலிருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரை இந்த காலகட்டங்களுக்குள்ள மழை பொழிவுகள் அதிகரிக்கும். சில இடங்கள்ல மாலை நேரங்களிலே நமக்கு மழை தொடங்கும். அதனால காலை மற்றும் மாலை நேரங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை ஆறு மணிக்கு பிறகு பரவலாக மழை பொழிவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள்ல கணிசமாக பெய்ய ஆரம்பிச்சிடும். இனி வரும் நாட்கள்ல பகுதியான மழையா இருந்தாலும் ஒரு கனமழையா இருக்கும். எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னன்னா, ஒரே நேரத்துல எல்லா இடங்களிலும் மழை வருமான்னு பாக்குறீங்க. இப்ப அதாவது ஒரே நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் ஒரே நாள்ல வந்து மழை பெய்யுமானா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நூறு சதவீதம் ஒரே நாள்ல தமிழ்நாடு முழுவதும் மழை வர வாய்ப்பு கிடையாது. ஆனா இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்குள்ள ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பகுதி பகுதியாக மழை வந்து பதிவாக போகுது. இப்போ கடலோர மாவட்டங்கள்ல மாவட்டம் முழுவதும் மழை பெய்யாம இன்றைக்கு மழை வராத பகுதிகளுக்கு நாளைய தினங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதனால எந்தெந்த மாவட்டங்கள்ல மழையினுடைய தீவிரம் சற்று ரொம்ப குறைவாக இருக்கோ படிப்படியாக அனைத்து மாவட்டங்களிலும் மழை முன்னேறும். ஒரே நாள்ல எல்லா இடங்களுக்கும் மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ மிக கனமழைன்னு சொல்றோம், அதி கனமழைன்னு சொல்றோம்னா எந்த மாவட்டத்துக்கு மிக கனமழை சொல்றோம், அதி கனமழை சொல்றோங்கிறத தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கணும். கடந்த நாட்கள்ல இருந்து நம்ம சொல்லிட்டே இருந்தோம், நீலகிரி, கோவைலாம் ரொம்ப கடுமையான மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். அதே போலவே நிறைய கடுமையான மழை பொழிவு அங்க பதிவானதெல்லாம் நீங்க ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அப்போ நமக்கு இதே போல மழை பொழிவு தமிழ்நாட்டுல எல்லா இடங்களுக்கும் வருமானா கண்டிப்பா அதற்கு வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்கள்ல மிதமான மழை மட்டும்தான் பதிவாகும். அதுல சில மாவட்டங்கள் கடலோர பகுதிகளில் சற்று கனமழைங்கிறத எதிர்பார்க்கலாம். மாவட்ட வாரியா பார்க்க போறோம். தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வரக்கூடிய ஏழு நாட்கள்ல இரவு நேரங்கள்ல பகுதியாக மழை பொழிவு ஆங்காங்கே விட்டு விட்டு மழை பெய்யும். அதனால நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல போட வாய்ப்பு இருக்கு. இப்போ வரும் நாட்கள் நீங்க சொல்வீங்க, எங்க பக்கத்தூர்ல மழை வந்துச்சு, ஆனா எங்க ஊர்ல மழையை காணோம் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் இனிமே நம்ம பார்க்க போறோம். ஏன்னா பகுதியான மழை பொழிவாக வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். அதனால உங்க பகுதிகள் வந்து மழை வரல அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக மழை தொடங்கிரும், கவலைப்படாதீங்க. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் மிதமான மழை மட்டும் உண்டு. ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நமக்கு மழை கிடைக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழைங்கிறது அவ்வப்போது மாலை அல்லது இரவு நேரங்களில் எதிர்பாருங்க டெல்டா பகுதிகளில். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள், இப்போ டெல்டா மாவட்டங்களை பார்த்தோம். இப்போ உள் மாவட்டத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, காலை மற்றும் பகல் நேரங்களில் சற்று வெயில் அதிகமாக தான் இருக்கும். இப்போ சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுலாம் பகலில் வந்து வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி சற்று வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ தெளிவாக நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்பயும் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் மழை வரும்னு சொன்னீங்க, ஆனால் மழையே வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட்டை போட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டால் தான் கமெண்ட்லேயே நீங்கள் தெரியப்படுத்த முடியும். அப்போ மழை வராதா உள் மாவட்டத்தில் அப்படின்னா மழை வரும். இரவு நேரத்தில் மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது வரக்கூடிய நாளில். நீங்கள் பகலில் வெயில் அதிகமாக இருக்குன்னு பகல் நேரங்களில் மழை எதிர்பார்க்கக்கூடாது, அது மிகவும் தவறு. நமக்கு இரவு நேரங்களில் மட்டும்தான் மழை பொழிவுகள் கணிசமாக இருக்கும். பகலில் வெயில், இரவில் பரவலாக விட்டு விட்டு மிதமான மழை பொழிவு பகுதியாக இருக்கும். ஆங்காங்கே மழை பெய்கிறதுனால பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை நிச்சயமாக கிடைக்கும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியெல்லாம் வந்து நூறு சதவீதம் அப்படியே மாவட்டம் முழுவதும் கனமழை வருமானா கண்டிப்பாக வராது. அப்போ எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை இருக்குன்னா மதுரையினுடைய மேற்கு பகுதி, இந்த மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி, தெற்கு பகுதின்னு ஏன் சொல்கிறோன்னா அந்த இடத்துல மட்டும்தான் மழை வரப்போகுதுங்கிறத உங்களுக்கு வந்து நம்ம தெளிவு பண்ணி சொல்கிறோம். அப்படி இருந்தும் நிறைய பேர் கோயம்புத்தூர்லலாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு வந்து நகர பகுதிகளில் சரியாக எங்களுக்கு வந்து மழை வரலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கோயம்புத்தூரில் வந்து நகர பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கும், மிதமான மழையாக இருக்கும். ஆனால் தெற்கு பகுதிகளுக்கு அதிக மழை எதிர்பார்க்கலாம். வால்பாறையில் பெய்ய வேண்டிய மழையை வந்து கிணத்து கடவுளை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா வால்பாறைங்கிறது அது ஒரு மலை பகுதிகள், அந்த இடத்துல தான் அதிக மழை வந்து நமக்கு கிடைக்கும். அதே மழை பொழிவை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கிணத்து கடவுளையோ இல்லை மேட்டுப்பாளையத்திலோ நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் நமக்கு மழை அளவு வித்தியாசப்படும். இந்த குறிப்பாக அதே போல் நீலகிரி மாவட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சியில் பெய்கிற மழையை நீங்கள் குன்னூரில் எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொரு பகுதிகளுக்கும் நமக்கு அந்த மழையில வந்து வித்தியாசங்கள் இருக்கும். அதை தான் நம்ம தெளிவுபடுத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த மதுரை, திண்டுக்கல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு பகுதி. இப்போ திண்டுக்கலுடைய மேற்கு பகுதினா கொடைக்கானல் மலை பகுதிகள், அந்த மலை பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை எதிர்பாருங்கள். அதுக்கப்புறமா குறிப்பாக விருதுநகர், சிவகங்கை போன்ற பகுதிகள், விருதுநகர், சிவகங்கை போன்ற பகுதிகளில் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. ராமநாதபுரத்தில் மழை கிடையாது. நிறைய பேர் ராமநாதபுரத்தில் மிக கனமழை வெளுத்து வாங்குமான்னு கேட்குறீங்க. ராமநாதபுரத்தில் கனமழையெல்லாம் எதுவும் கிடையாது. பகலில் வெயில் வரும், மாலை நேரங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும், அவ்வளவுதான். உங்களுக்கு வந்து கனமழை தீவிரமாகும் போது வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு அறிவிக்கிற ராமநாதபுரம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாவட்டத்துடைய பேரை சொல்லி சொல்லி தான் உங்களுக்கு வந்து நம்ம வானிலை அறிக்கையை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால கடைசி வரைக்கும் நீங்கள் கேட்டாலே உங்களுடைய வானிலை அறிக்கையில உங்களுக்கு மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவலை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து, நாலுமுக்கு, அதுக்கப்புறமா திருநெல்வேலியில இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் இங்கெல்லாம் வந்து வானம் மேகமூட்டமா இருக்கும். அவ்வப்போது நமக்கு ஒரு மிதமான மழை, சாரல் மழை வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளை எதிர்பார்க்கலாம். கடந்த நாட்கள்ல கூட பார்த்தோம், எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அந்த ஊத்து, நாலுமுக்கு போன்ற பகுதிகளில் நமக்கு திருநெல்வேலியில மழை வந்திருக்கு. பகுதியான மழைவா பெய்திருந்தாலும் இன்னும் பெய்யாத இடங்களுக்கும் வரும் நாட்கள்ல மழை உண்டு. அதனால இந்த ஜூலை மாதங்கள் தானே, இந்த மாதத்துல நமக்கு என்ன மழை வந்துட போகுதுன்னு சொல்லி நீங்க அசாதாரணமா விட்டுறாதீங்க. கண்டிப்பா மேற்கு தொடர்ச்சியில இனிமே தான் இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய ஆட்டத்தை நம்ம பார்க்க போறோம். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இன்னும் ஒரு மூன்று மாதங்கள் தென்மேற்கு பருவமழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. இதுவரைக்கும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரான்னு ஆரம்பித்த மழைப்பொழிவு இந்த ஜூலை மாதத்திலிருந்து உங்களுக்கு மகாராஷ்டிரா, இன்னும் அதிகமாக அந்த குஜராத் பகுதிகள், வட இந்தியாவுல நிறைய இடங்கள்ல தென்மேற்கு பருவமழை பரவ போகுது. நிறைய மாநிலங்கள்ல நமக்கு வந்து மிக கனமழையும் அதி கனமழையும் பெய்ய போகுது. ஒரிசா, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்லாம் இனிமே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் பார்க்க போறோம் வரக்கூடிய நாட்கள்ல. அதனால தமிழ்நாட்டிலும் நமக்கு மழை வரும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாராவே இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை, அதாவது வடகிழக்கு பருவமழைலாம் நம்ம வந்து நீலகிரி, கோயம்புத்தூருக்கு ரெட் அலர்ட் கொடுக்க போறது கிடையாது. ஏன்னா அப்போ வந்து நம்ம சென்னை, திருவள்ளூர்னு பேசிக்கிட்டு இருப்போம். இது தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மாவட்டங்கள்ல எல்லா இடங்களுக்கும் நம்ம வந்து மிக கனமழை, அதிக கனமழை வரும்னு நம்ம சொல்ல போறது இல்லை. இப்ப நீலகிரின்னு எடுத்துக்கிட்டா குந்தா பகுதிகள், கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டா வால்பாறை பகுதிகள், இங்க தான் நமக்கு அதிக மழை கிடைக்கும். மற்ற இடங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை மட்டும் இந்த மாவட்டங்கள்ல எதிர்பாருங்க. அப்புறம் தேனி, தென்காசியில பெரும்பாலும் வானம் மேகமூட்டமா இருந்தாலும் அவ்வப்போது கனமழையும் வரும். மழை வராம அப்படியே விட்டுறாது தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள்ல. ஏன்னா நிறைய பேர் இருபத்தி நாலு மணி நேரமும் மழை வந்து எதிர்பார்க்குறீங்க, அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. ஒரு குறுகிய நேரங்கள் மழை பெய்தாலும் நல்ல ஒரு தீவிரமான கனமழையாக பதிவாகும் நண்பர்களே. கன்னியாகுமரி மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மிதமான மழை மட்டும் நிச்சயம் கிடைக்கும். எல்லாருமே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.